ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் மாண்புமிகு மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்வார்கள் பொதுச் செயலாளர் பதவியில் வடிவேல் ராமன் அவர்களும் பொருளாளர் பதவியில் திலகபாமா அவர்களும் தொடர்வார்கள் என்பதை இந்த பொதுக்குழு தீர்மானத்தை அனைவரும் ஒருமனதாக கலகோஷம் ஒழிப்பிட்டு மேலான அன்பு பாட்டாளி சொன்னேன் அனைவருக்கும் நன்குமணி ராமதாஸ் பலிவான வணக்கங்கள் மீண்டும் ஒரு முறை வரவேற்கின்றேன் முதலில் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இன்னும் ஓராண்டு காலம் எங்களை இந்த பொறுப்பிலே தொடர வேண்டும் என்று ஒருமனதாக நீங்கள் தீர்மானத்தை என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன் என் மீது பாசத்திலும் அன்பை வைத்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள் அதைவிட என் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள் அந்த நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது உங்களை பொறுப்புடன் கடமை உடன் நான் நடத்துவேன் மாழன் சின்னோ நமக்கு கொடுத்துருக்குறாங்க மீண்டும் நான் சொல்கிறேன் நம்ம வந்து இவங்க நமக்கு போட்டி இவங்க நம்ம எது அதெல்லாம் நம்ம திரும்பி எல்லாம் என்னுடைய ஆசை விருப்பம் என்று நமக்கு தான் சொல்றேன் விருப்பம் நமக்கு சின்ன ஒருத்தோடு பலவீனமாக இருக்கக்கூடாது நான் வாங்க வாங்க வழி நடத்த அவனா சேர்ந்து நம்ம முழுமையாக செய்ய வேண்டும் என்று நோக்கம் அதை எதிர்பார்ப்பாக மீண்டும் சொல்கின்றேன் கிடையாது நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராடி மருத்துவர் ஐயா அவர்கள் நம்முடைய வழிகாட்டி அவர்தான் எல்லாம் நம் இயக்கம் நம் கட்சி இந்த சமுதாயம் அவருடைய கொள்கைகளை நாம் பின்பற்றுகின்றோம் மருத்துவர் ஐயாவுடைய பல லட்சியங்கள் பல கனவுகள் அதை நாம் எல்லோரும் சேர்ந்து நிறைவேற்றுவோம் தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம் அதற்காகத்தான் இந்த நடைபயணம் தமிழ்நாடு மக்களுடைய உரிமைகள் மீட்பு பயணம் முடிச்சோன்னு திருப்பி வர நடைபயணம் தொடர்ந்து எல்லா ஊருக்கும் வரணும் எல்லா ஊருக்கும் சேலத்துமையோ டெல்டாவோ எல்லா மாவட்டத்துக்கும் நான் அவசியம் வர கன்னியாகுமரி வரைக்கும் நான் போகிறேன்னா எல்லா உங்களுக்கும் நான் அவசியம் வரேன் நான் எனக்கு வந்து ஒரு பொதுமக்களை கொஞ்சம் பார்க்கணும் பொதுமக்களும் என்ன பார்க்கணும் எனக்கு பொதுமக்களை பார்த்து ஒரு வணக்கம் வச்சு ஒரு கை தான் எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் ஆனால் அவ்வளோ ஆயிரக்கணக்கான என் தம்பிகள் என் தங்கைகள் இந்த நடைப்பயணத்தில் கலந்துக்கிட்டு என் கூட அவ்வளோ வேகமாக நடந்து வந்து அவ்வளோ எழுச்சியாக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இருக்குது இந்த வகையில் நீங்கள் எல்லாம் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி நம்பிக்கையோடு செல்லுங்கள் தைரியமாக செல்லுங்கள் நிச்சயமாக நாளை நமக்கு